அன்பு உறவுகளே, இன்றைக்கி கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவல். இன்றைக்கி அன்பு உறவுகளே, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து சமைக்கிறது, வீட்டில் வேலை செய்கிறது, குழந்தைங்களை கவனிக்கிறது, மற்ற சில வேலைகள் வந்து எதிர்பார்க்காம சில வேலைகள் நமக்கு வரும். ஸோ அது எல்லாமே சேர்த்து நாம் டிஎன்பிஎஸ்சி ஒரு குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்கிறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எனக்கு ஏஜ் இப்போது 40 ஆகுது. இந்த 40வது வயசில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய அடையாளத்தை உருவாக்குறதுக்காக நான் போராடுறேன். காரணம் என்னென்னா, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இதுதான் நம்ம லைஃபு, இப்படி தான் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் நம்ம எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வாழ்ந்த வாழ்க்கையை நாம் கொஞ்சம் மாற்றிக்க முயற்சி பண்ணலாம், நமக்குன்னு ஒரு அடையாளத்தை நாம் உருவாக்க போராடலாம் அப்படின்ற ஒரு டிசிஷனுக்கு நம்ம வரணும். ஸோ என்னோடய வாழ்க்கையில் 40 வயசு வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, ஒரு குழந்தையை கவனிக்கிறது, குடும்பத்துக்காக வாழ்ந்தது அப்படின்ற ஒரு ஸ்டேஜை தாண்டி என்னோட கனவுகள், என்னுடைய லட்சியங்கள் ஒரு 40 வயசுக்கு மேலே நான் ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ என் குழந்தை வளர்ந்துட்டாங்க, அவங்கவுங்க தேவைகளை அவங்கவுங்க கொஞ்சம் பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இந்த ஸ்டேஜில் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். எனக்கு இன்னும் ஒரு 2 இயர்ஸ் ஆகும் எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் படிக்கிறதுக்கு. ஸோ இப்போது இந்த 40வது வயசில் என்னோடய டிசிஷனை நான் எடுத்திருக்கேன், வேலைக்கு நான் போகணும் அப்படின்றத. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அடையாளத்துக்காக நீங்கள் போராடுங்க. என்னை சுற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசுகிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க, என் மேலே வீண் பழியை போடுறாங்க, என்கிட்ட வீணாக பிரச்சனைக்குன்னு வராங்க. அது மட்டும் இல்லை, நான் இந்த யூடியூப் எடுக்கிறதுனால நான் நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு வரேன். காரணம் என்னென்னா, யாருமே செய்யாத சில விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு யூடியூபை ஒரு 100 பேர் 1000 பேர் எடுக்கிற விதத்தில் நீங்கள் அவங்க கூட இருந்து ஒரு யூடியூப் ஒர்க்கை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் யூடியூப் பற்றி எதுவுமே தெரியாத ஒரு சரௌண்டிங்ஸில் உங்கள் யூடியூப் வீடியோஸை நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நிறைய விதமான பேச்சுக்கள், ஒரு நாக்கில் நரம்பே இல்லாத அளவுக்கு கூட பேசுவாங்க இந்த உலகத்துலன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அட் the same time உங்களுடைய வாழ்க்கையில் நல்லவங்களையும் நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி இல்லைனா கூட, நீங்கள் பார்க்கலனா கூட உங்களுக்கு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயமாக. என்னோடய யூடியூப் ஜேர்னியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க, நான் பார்க்குறவங்க என்னை குறை சொல்லி என்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினா கூட எனக்கு தெரியாத, எனக்கு யாருன்னே அவங்களெல்லாம் தெரியாது. ஆனால் என்னோடய வீடியோஸ்க்கு ஒரு லைக் வரும், ஒரு கமெண்ட் எழுதுவாங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு ஹைப் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நான் அவங்களாம் எனக்கு யாருனே தெரியாது, ஆனால் அவங்க எல்லாருமே என்னை யூடியூப்பில் பார்த்துருப்பாங்க. ஸோ எனக்கு நான் அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு நன்றி கடன் பட்டதாக நான் என்னோட மனசில் தோணும் எப்போவுமே. அவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய யூடியூப் வீடியோஸும் என்னோட நிறைய இந்த சரௌண்டிங்ஸ்லாம் எனக்கு சர்க்கிளில் என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க யார்கிட்ட இருந்தும் எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே வரவே வராது. லைக்ஸும் போடுறாங்கன்னா கூட எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு யாருனே தெரியாத அன்பு உறவுகள் இன்றைக்கி 24,000 பேர் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்குறீங்க. என்றைக்குமே நான் அதை மறக்கவே மாட்டேன். அன்பு உறவுகளே, உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே நாம் தோற்று போயிட்டோம், நம்ம ஃபெயில் ஆகிறோம்னு நினைக்கவே கூடாது. உங்களை சுற்றி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒரு 10 பேர் உங்களை குறை சொல்கிறாங்கன்றதுக்காக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுலேருந்து என்றைக்குமே நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்க. உங்களை சுற்றி எவ்வளோ பேர் உங்களை எவ்வளோ கேவலமாக பேசினாலும் நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் ஜெயிக்கிற காலம் உங்களுக்கு வரும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய டேலண்ட்ஸும் உங்களுடைய முயற்சியும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டே வாங்க. ஒரு நாள் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வின் பண்ணுவீங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவல். இன்றைக்கி கத்திரிக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, மாங்காயில் விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்திகள் நிறைய இருக்குது. உருளைக்கிழங்குல vitamin C, vitamin B6, potassium, நார்சத்து, புரதம், மெக்னீசியம், ஃபோலேட்டும் நிறையவே இருக்கும். அதனால் காய்கறிகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்காக நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் மனசு உடஞ்சி போகாமல் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் போராடுங்க. ஒரு நாள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி உங்களுக்கு கிடைச்சே தீரும். அது யார் எதிர்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கிற வெற்றியும் சந்தோஷமும் கிடைத்தே தீரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. TNPSC Group 4 எக்ஸாமுக்காக நான் படிக்கிறேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு வருஷம் நான் என் வாழ்க்கையில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக நான் ஆவேன். என்னை பார்த்து நீ படித்ததே வேஸ்ட்டுன்னு சொல்கிறவங்க முன்னாடி நிச்சயமாக நான் படித்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகி நான் காமிப்பேன். அதே போல் என்னை தேடி வரவங்க உதவின்னு கேட்குற என்னுடைய மக்களுக்காக, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு போராடுறவங்களுக்காக நிச்சயமாக நான் உதவி செய்வேன். நான் என்றைக்குமே மேக்கப் பண்ணதில்லை, ஆடம்பரத்தில் நான் வாழ்ந்ததில்லை. என்னோடய வாழ்க்கையில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நான் கஷ்டப்பட்டேன். நிச்சயமாக அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இலவசமாக குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து என்னோடய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அடையாளத்தை நான் உருவாக்குவேன். என்னை தேடி வரவங்களுக்கும் ஒரு அடையாளத்தை உருவாக்குறதுக்கு நான் போராடுவேன், பாடுபடுவேன். என்னை சுற்றி எவ்வளோ பேர் எனக்கு பிரச்சனை கொடுத்தாலும் தொல்லை கொடுத்தாலும் எல்லாத்தையும் மீறி தாண்டி என் வாழ்க்கையில் நான் சாதிப்பேன். நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை நான் வாழுவேன். என்றைக்குமே நமக்கு கிடைக்கிற மரியாதையும் அடையாளமும் நமக்கு கிடைக்கிற இருக்கிற பணமோ சொத்தோ ஸ்டேட்டஸோ வச்சு கிடையாது.
நாம் செய்கிற செயல்களை வச்சு தான் நமக்கான ஒரு அடையாளம் கிடைக்குது. இன்றைக்கி நான் ஏழை குழந்தைங்களுக்கு இலவசமாக நான் பாடம் சொல்லி கொடுக்குறேன். எனக்கான ஒரு அடையாளத்தை நான் உருவாக்க நான் போராடுறேன். நிச்சயமாக ஒரு நாள் என் வாழ்க்கையில் நான் சாதிப்பேன். என்னை பற்றி கேவலமாக பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. அவங்கள நான் நினச்சி வருத்தப்படாமல் என் வாழ்க்கையை வேஸ்ட்டு பண்ணாமல் என்னோடய வாழ்க்கையில் நிச்சயமாக நான் போராடி படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கோட தலை நிமிர்ந்து நான் வாழுவேன். என்னை படிக்க வச்ச எங்கள் அம்மா அப்பாவுக்கும் என் கூட பிறந்தவங்களுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பேரையும் புகழையும் நான் வாங்கி கொடுப்பேன். என்னை பற்றி கேவலமாக பேசுகிறவங்க அவங்க பேசிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. அவங்க என்றைக்குமே திருந்த போகிறதே கிடையாது. அதுக்காக என் நேரத்தையும் என் வாழ்க்கையில் அவங்களுக்காக நான் ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு என்னோடய வாழ்க்கையில் என்னோட முன்னேற்றம், என்னோடைய மக்கள், என்னுடைய மதிப்பை தெரிஞ்சு என்னை தேடி வரவங்களுக்கும் நிச்சயமாக என்னால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக நான் செய்வேன். எனக்கு வழிகாட்டுறதுக்கு யாரும் கிடையாது. எனக்கு கலெக்டர் ஆகணும், படிக்கணுன்றது எனக்கு பெரிய ஆசை. ஆனால் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நான் என்னை படிக்க வைக்கிறதுக்கும் எனக்கு வழிகாட்டுறதுக்கும் எனக்கு சரியான கைடன்ஸும் எனக்கு இல்லவே இல்லை. இன்றைக்கி நானே எனக்கு வாழ்க்கையில் நிறைய வீடியோஸை பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு நான் என் வாழ்க்கையில் இப்படி நம்ம வாழ்ந்தோம்னா நிச்சயமாக நம்ம நல்லா இருப்போன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ அதுக்காக நான் போராடுறேன். நிச்சயமாக என்னுடைய போராட்டம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை எனக்கு கொடுக்கும். நான் மட்டும் வெற்றி அடையாமல் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் என்னுடைய வாழ்க்கையை பின்பற்றி நிச்சயமாக அவங்களும் ஜெயிப்பாங்கன்றதை நான் முழுசாக நம்புகிறேன். என்னை தேடி வரவங்க கஷ்டப்படுறவங்களுக்காக என்றைக்கும் நான் போராடுவேன். என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.